நார்த் இந்தியன் பர்சன் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லல யாரா இருந்தாலுமே நான் சொல்றேன் லோக்கலா இருக்கட்டும் இல்ல நார்த் நான் இருக்கட்டும் அவங்க கால் பண்ணி நான் மாதிரி நான் அக்கௌண்ட்டுக்கு சென்ட் பண்ணிட்டேன் எனக்கு வந்து அந்த மணியை சென்ட் பேக் பண்ணுங்க அப்படின்னாங்க எனக்கு அப்ப ஸ்ட்ரைக் ஆச்சு ஜிபே பேல வர அமௌண்ட் நான் திருப்பி ஜிபே போன்பே கே எதுக்கு நான் அனுப்பணும் அதனால நம்ம அக்கௌண்ட்ல இருக்கிற காசுன்னா என்ன பண்ண முடியும் அதுக்காக இல்ல இல்ல நீங்க வந்து டைரெக்டா வந்து கேஷா எங்கிட்ட கலெக்ட் பண்ணிக்கோங்க நான் வந்து திருப்பி நான் ஜிபே போன் பே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன் அதுக்கப்புறம் திருப்பி கண்ணோர் நம்பர் பேசுனவங்க என்ன சொன்னாங்க அவங்க நான் நான் சொல்லிட்டு நான் கால கட் பண்ணிட்டேன் அவங்க ரிப்ளை எதுவுமே எனக்கு வந்து நான் பேச விடல பிகாஸ் அவங்க ஹிந்தில பேசுனாங்க அவங்களுக்கு லாங்குவேஜ் இஷ்யூ இருந்தது நான் சொல்லிட்டு நான் கட் பண்ணிட்டேன் அதுக்கப்புறம் திருப்பி நம்பர் வந்து கால் வந்துட்டே இருக்கு வந்துட்டு எழுநூத்தி ஐம்பது ரூபாய் அனுப்ப சொல்லி அதுவும் ஹைதராபாத்ல இருந்து திருப்பி வருது நார்த் இந்தியன் அதாவது இவங்களோட ஜிபேவுக்கு யாரோ ஒருத்தவங்க எழுநூத்தம்பது ரூபா பணம் அனுப்புறாங்க அந்த எழுநூத்தம்பது ரூபா வந்தது ஏதோ ஒரு அன்னோ நம்பர்ல இருந்து வந்துட்டு வேற வேற நம்பர்ஸ் ஃப்ரம் வேற வேற நம்பர்ஸ் ஃப்ரம் नॉर्थ இந்தியால இருந்து கால் பண்ணி எனக்கு அந்த பணத்தை திருப்பி அனுப்பு திருப்பி அனுப்புன்னு கேக்குறாங்க இந்த மாதிரி வேற ஸ்கேம் வந்திருக்கடா இப்ப என்னோட ஃாதர் லாக் ரீசன்ட் யெஸ்டர்டே அவர் அக்கவுண்ட்ல இருந்து 20000 ரூபாய் போயிருக்கு 20000 கூகுள் பேல கூகுள் பேல ஒரு டூ தௌசண்ட் தான் எடுத்துருக்கு நமக்கு நார்மலி நமக்கு எல்லாம் போகும்போது அப்படி எதுவும் இல்ல ஆனா இன்னைக்கு போயிட்டு கொடுத்திருக்கு செக் பண்ணும்போது எப்படி இந்த ஸ்கேம் கூட கண்டுபிடிக்க முடியல முடியல நிறைய போயிட்டு இருக்கு ரொம்ப கேர்ஃபுல்லா கண்டிப்பா எல்லாருமே ரொம்ப இருங்க நீங்க வந்து பாவம் என் ஃப்ரெண்ட் அது எமர்ஜென்சி மணி அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேக்குறாங்க பட் நான் வந்து அதுக்கு சிம்பத்தியோட நான் வந்து ஓகே பாவோம் சொல்லி அனுப்பி அந்த லிங்க் மூலமா நம்ம அக்கவுண்ட்ல இருக்கிற பண போறதுக்கான சான்சஸ் இருக்கு சைபர் கிரைம்ல இருந்து எனக்கு சொன்னாங்க சோ நான் உஷார் ஆயிட்டே நீங்களும் உஷாரா இருங்க அதே மாதிரி தெரியாத நம்பர்ல இருந்து ஜிபே வந்துச்சுனா அதை சைலண்டா விட்டுருங்க அதே உடனே பெருந்தன்மையா அந்த பணத்தை நான் திருப்பி அனுப்புறேன்ல அனுப்புனீங்கனா உங்க அக்கவுண்ட்ல ஒட்டுமொத்தமா இருக்கிற எல்லா பணமும் அவங்க எடுத்துருவாங்க இது வந்து ரெண்டு பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதா ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து சொன்னாங்க அதனால ரெண்டு பேரியும் நிக்க வச்சிட்டு இன்னைக்கு உங்களுக்கு அவேர்னஸ் கொடுத்துட்டோம் சோ ப்ளீஸ் Keep your money safe.